ஜேசிஐ ஜூனியர் ஜெய்சிஸ் விங் புதிய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஸ்ரீமத் ஆண்டவன் கலை அறிவியல் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் திருவானைக்கோவில் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் தேசிய ஜூனியர் ஜெய்சிஸ் விங் அலுவலக பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள ஸ்ரீ வரக மகாதேசிகன் கூட்ட அரங்கில் இன்று நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் ஜோதி வாழ்த்துரை வழங்கிட ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் பிச்சைமணி துவக்க உரையாற்றினார். விழாவில் ஜேஎஃப்எம் மண்டல துணைத் தலைவர் கஜேந்திரன் மற்றும் ஜேசிஐ மண்டல இயக்குனர் செனட்டர் குமரேசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். சிறப்பு அழைப்பாளராக பிஷப் ஈபர் கல்லூரியின் ஜூனியர் ஜெய்சிஸ் விங் ஒருங்கிணைப்பாளரும் ஜேசிஐ ராக்டவுன் தலைவருமான டாக்டர் ஜெபஸ்டின் சுதன் ராஜா கலந்து கொண்டு ஜேசிஐ ஜூனியர் ஜெய்சிஸ் விங் புதிய தலைவர் மற்றும் நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்வில் ஜேசிஐ ஜூனியர் ஜெய்சிஸ் விங் புதிய தலைவராக ரிஷி, செயலாளராக அபிராமி மற்றும் பொருளாளராக நர்மதா ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். மேலும் ஜேசிஐ ஜூனியர் ஜெய்சிஸ் விங் நிர்வாகிகள் மற்றும் செயல் அலுவலர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பேராசிரியர்கள் அறிவழகன் மற்றும் முத்துக்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் பிஷப் ஈபர் கல்லூரி மற்றும் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். எங்களது ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இன்று ஜேசிஐ இன்டர்நேஷனல் திருச்சி அமைப்பின் சார்பாக ஜேசிஐ அமைப்பு துவங்கப்பட்டது. இந்த அமைப்பின் மூலமாக நிறைய வழிகாட்டி செயல்பாடுகள் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த அமைப்பினை முன்னெடுத்து செல்வதற்கு எங்களுக்கு உதவிகரமாக இருந்த திருச்சி ஜேசிஐ ராக்டவுன் அமைப்பினர் அவர்களுக்கும், அந்த தன்னார்வலர்களுக்கும், எங்களது கல்லூரி பொறுப்பாளர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த அமைப்பின் செயல்பாடுகள் திறம்படவும் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு எங்கள் அனைவர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முனைவர் எம் பிச்சைமணி, முதல்வர், ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
It is a proud moment for me To be here on the occasion of Junior JCS Wing installation of Srimad Andavan Arts and Science College. Actually, JCI Rocktown has established 50 years back, and this is the 50th year. We thought of conducting a program on October 10th, since it is a Golden Jubilee celebration. And I am very proud to be a Golden Jubilee president of JCI Rocktown. So many programs, almost 75 percentage of the programs is being achieved. And this is going to be the last part. And in the installation ceremony, I told that Srimad Andavan Arts College, National College and Bishop Heber College will be established with the Junior JCS Wing. Already Bishop Heber College is being established with the Junior JCS Wing. This is the second college, and in a very short span of time, we'll be establishing a national college too. So I take this opportunity to thank the management, especially the principal of Srimad Andavan Arts College, for providing us a platform and for giving us the opportunity. The main motto of JCI is to develop leadership skills, and we are fortunate to have people among us, and we'll establish and we'll help the students to develop their skills in a fruitful way. Thank you.